பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் ஒரு பைத்தியக்காரத்தனமாக தெரியலாம். பட் ஆனால் என் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்க போகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய நேர்மையில் எனக்கு சில சந்தேகங்கள் வந்துருச்சு. நான் நேர்மை இல்லாமல் இருக்கிறனோ அப்படிங்கிற எண்ணங்கள் வந்துருச்சு. அதை ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனல் 8000 சப்ஸ்கிரைப் இருக்கும்போது நம்ம சேனலில் வந்து ஜாயின் பட்டன் வந்து யூடியூப் கொடுத்தாங்க. அப்படி ஜாயின் பட்டன் கொடுக்கும்போது நம்ம குறிஞ்சி முல்லை மருதம் சொல்லிட்டு ஒரு 3 ஸ்டெப்பில் உருவாக்கி நம்ம குழு உருவாக்கியிருந்தோம். உருவாக்கி இந்த குறிஞ்சியில் சேர்றவங்களுக்கு 29 ரூபாயும், முல்லையில் சேர்றவங்களுக்கு 59 ரூபாயும் சொல்லிட்டு இப்படி நம்ம கட்டண நியமனம் பண்ணிருக்கோம். இந்த கட்டணத்தில் நீங்கள் சேர்றவங்களுக்கு, அதாவது வந்து உங்களோட பேசுவதற்கு நான் வந்து வீடியோ வெளியிடுவேன். அதே மாதிரி மாதத்தில் ஒரு முறை நீங்கள் என்கிட்ட வந்து 1 to 1 பேசலாம், வாட்ஸ்அப் குழு உங்களுக்கு தனியாக உருவாக்கியிருக்கேன், இப்படியெல்லாம் வந்து நான் பேசியிருந்தேன் ஆரம்பத்தில். அப்படி பேசியிருக்கும்போது நிறைய உறவுகள் வந்து ஒரு எதிர்பார்ப்போட வந்து ஜாயின் பண்ணியிருந்தீங்க ஆரம்பத்தில். அப்படி எதிர்பார்ப்போட ஜாயின் பண்ணி நிறைய உறவுகளுக்கு நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணி கொடுத்துருக்கோம். ஆனால் காலங்கள் கடக்க கடக்க நம்ம சேனல் வளர வளர நம்ம அந்த ஜாயின் மூலம் சேர்ற உறவுகளுக்கு நம்மளால் முழுசாக வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணி கொடுக்க முடியலை. அது உண்மைதான், 100% உண்மை. ஏன்னா நீங்கள் எதிர்பார்ப்போட சேர்ந்து இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து நம்மளை கேள்வி கேட்டால் பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கும்போது இப்போ வாட்ஸ்அப்பில் நம்ம கலைச்சிட்டோம். அந்த மாதிரி மறுப்பு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். ஏன்னா யாரும் வந்து அதிகமாக ஜாயின் பண்ணாதீங்க, ஏன்னா என்னால் என்ன செய்ய முடியல, நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியும், உங்களுக்கு வந்து நான் என்னால் பதில் சொல்ல முடியலை அப்படிங்கிற ஒரு மறுப்பு வீடியோ வெளியிட்டு அது நிறைய உறவுகள் பார்க்கல. இன்றைக்கி ஒரு சில உறவுகள் ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, உங்கள் சேனலில் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன், நீங்கள் எனக்கு பதில் சொல்லுங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. அதில் ஏன் நம்ம வந்து அதை நிறுத்திட்டோம் அப்படின்னா, 29 ரூபாய்க்கு கட்டணம் கட்டி ஜாயின் பண்ணிட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எத்தனை கேள்வி வேணாலும் நம்ம தொடர்ச்சி நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ 29 ரூபா கட்டணம் கட்டிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு லாயத்தை கேட்கறத தாண்டி நிறைய விஷயங்கள் டாக்குமெண்ட் அனுப்புறது, வாட்ஸ்அப்பில் பதில் சொல்ல இப்படிமா கேட்குறாங்க. ஸோ நம்ம அதுக்காண்டி நம்ம அவங்கள நிராகரிக்கலை. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க அந்த மாதிரி ஒரு அடிமையை நம்ம வந்து நினைச்சாங்க, இது வந்து ஒரு அடிமைத்துவம் மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம என்ன பண்ணோம்னா, வேண்டாம் இப்படி கட்டணம் கட்டி நம்ம வந்து நம்ம குழுவை வந்து நம்ம தொடர வேண்டாம்னு சொல்லிட்டு நம்ம அந்த வாட்ஸ்அப் குழுவை கலைச்சிட்டோம். நிறைய உறவுகள் வந்து இன்னைக்கு வந்து நம்ம சேனல்ல சந்தாதாரம் இருக்கிறீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல் இந்த சேனல் வந்து சமூகத்திற்கு ஏதோ முடிஞ்ச வரைக்கும் நல்ல விழிப்புணர்வு தகவலை கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு ஆர்டிஎஸ் சட்டத்தையோ அல்ல மக்களுக்கு சாமானிய மக்களுக்கு தேவையான விஷயங்களையோ இந்த சேனல் கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் இந்த சேனலுக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணீங்க, ஜாயின் பண்ணி நிறைய பேர் இருக்கீங்க. உண்மையில உங்க எல்லாருக்கும் நான் பாராட்டுகள். அதே போல எதிர்பார்ப்போட நீங்கள் ஜாயின் பண்ணிருக்கலாம். ஒரு சில பேர் எதிர்பார்ப்போட ஜாயின் பண்ணி, இல்லைங்க இந்த சேனலில் எதிர்பார்ப்போட ஜாயின் பண்ணேன், பட் என்ன எதிர்பார்ப்பு வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு, நான் ஏமாற்றப்பட்டிருக்கேன் அப்படின்னு நீங்கள் உங்க மனசுக்குள்ள நீங்கள் உங்களுக்கு ஒரு எண்ணங்கள் தோன்றுச்சு அப்படின்னா உண்மையிலே உங்களுக்கான ஒரு வாய்ப்பை நான் உருவாக்கி தரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலே நான் சொன்னதை நேர்மையை நான் கடைபிடிக்கலையோங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ள உருவாயிருக்கிறனால அதை நான் கண்டிப்பாக நான் செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கு. ஏன்னா சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரர் வந்து ஒரு ஸ்டோரி நமக்கு முன்னாடி சொல்லும்போது அது உண்மையிலே எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு. 1974 அவருடைய நேர்மை பற்றி பேசினார். அப்படி அந்த காலகட்டத்தில் அவர் எப்படி நேர்மையாக வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலே நம்ம விஷயத்துல நேர்மையாக இருக்கிறோமா, நேர்மையாக தான் இருக்கிறோம், பட் அந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம நேர்மை தவறி இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணர்த்துதல் ஏற்பட்டுச்சு. அதனால தான் உங்கள்ட்ட பேசிட்டு இருக்கேன். அதே போல் நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் என்னன்னா, நம்மளுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் நம்ம சேனலுக்கு உதவி செய்ய நினைச்சீங்கன்னா நீங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். அவ்வப்போது ஒரு 100, 200, 500 இப்படி சொல்லிட்டு என்ன செய்யணும்னா என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் வரும். அது யார் அனுப்புறாங்க அப்படின்னா அவங்க ஸ்க்ரீன்ஷாட் கூட அனுப்புவாங்க. சமயத்தில் நிறைய பேர்கிட்ட நான் பேசியிருக்கேன். என்ன அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நீங்கள் உங்கள் சேனல் வளர்ச்சிக்காக வச்சுக்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் மனசு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி பணம் அனுப்புனா நம்ம சகோதரோட பேசலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் அனுப்பியிருக்கலாம். அவர் பணம் அனுப்பிட்டு ஒரு சில நேரத்தில் நம்ம தொடர்பு கொள்ள முடியாமல் போயிருது அப்படின்னா என்னடா அது இவர் பணம் அனுப்பியும் கூட நம்மகிட்ட பேசலையே, அப்போ ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு உருவாயிருக்கலாம். நான் பார்த்தா உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, அப்படி ஒரு வேளை நீங்கள் வந்து என்கிட்ட வந்து அதாவது அந்த கீழே நம்ம கொடுத்துருக்க அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் மூலமாக வந்து அவர்கிட்ட பேச முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா தாராளமாக இந்த திரையில் தோன்றக்கூடிய மெயிலுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி பிரதர் நான் இந்த எண்ணத்தோட தான் உங்களுக்கு நான் வந்து இந்த பணம் சென்ட் பண்ணேன், பட் நீங்கள் வந்து நீதி தவறி நடந்திருக்கிறீங்க, அதனால நீங்கள் திரும்ப என்னோட பேசணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக உங்களோட நான் தொடர்பு கொள்ள நான் முயற்சிக்கிறேன். அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம சேனலில் சந்தாதாரர் இருக்கீங்கல்ல, இந்த சேனலில் சந்தாதார உறவுகளுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த விதிமுறையெல்லாம் நம்ம தகர்த்துட்டோம். இப்போ அந்த விதிமுறை கிடையாது, அந்த விதிமுறையெல்லாம் தகர்த்துட்டோம். ஆனால் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இல்லைங்க நான் வந்து உங்களால் ஏமாற்றப்பட்டிருக்கேன், நான் உணர்றேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க அப்படின்னா உங்களுக்கும் நான் சொல்கிறேன், இந்த மெயில் ஐடியில் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த உங்களோட பேர் விவரங்களை சொல்லி நீங்கள் சந்தாதாரம் சேர்ந்த தேதி இதெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயமாக நான் நேர்மையாக உங்கள் மத்தியில் பேசி உங்களுக்கான ஒரு ஒரு உங்கள் கூட பேசுறதுக்கான வாய்ப்பு கூட நான் என்ன செய்யலாம்னா நான் உருவாக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதையும் தாண்டி உறவுகள்கிட்ட நம்ம அவ்வப்போது வந்து நம்மள்ட்ட இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முழுக்க முழுக்க இந்த சேனல் வந்து நிறைய நம்ம சம்பாத்திய நோக்கத்தில் கொண்டு போகல. அப்படி கொண்டு போயிருந்தாலும் நிறைய சம்பாதிக்கலாம். பட் ஆனால் யாருக்கு நம்ம ஆட் கொடுக்குறதோ, மற்ற விஷயங்கள் விளம்பரத்துக்கு உள்ள போகிறதோ, இல்லை வேற யாரையா கூட்டி வந்து நம்ம பேட்டி எடுக்கிறதோ, ஆடல் பாடல் வேற ஏதாவது நம்ம பொழுதுபோக்கு நிகழ்ச்சி காட்டி நம்ம சேனல் நகர்த்துறதெல்லாம் இல்லை. நம்ம சம்பாதிக்க நோக்கத்துக்காக நம்ம செய்யற வேலை என்னன்னா இந்த சமூகத்திற்கு நமக்கும் திருப்தியா இருக்கணும், இந்த சமூகத்துக்கும் விழிப்புணர்வு வேணும். அந்த நோக்கத்துக்காக நம்ம சேனல் இது வரைக்கும் நடத்திட்டு இருக்கோம். அதனால காம்ப்ரமைஸே கிடையாது. மாசம் வந்து 10,000 15,000 உள்ளதான். அதாவது எனக்கு தெரிஞ்சு இப்போ சமீபம் பார்த்தீங்கன்னா 12,000 கீழே தான் வந்து நம்ம மந்த்லி வந்து நம்ம சேனல் மூலம் நமக்கு ரெவன்யூ கிடைக்கும். இதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ நம்ம விவசாயம் நம்ம வேலை பார்க்குறோம். பட் அதையும் தாண்டி நம்மளுடைய சொந்த செலவுகள், பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது, போக்குவரத்து, நிறைய பொது சேவை செய்யும்போது வெளியூர்களுக்கு செல்வது, இப்படி நிறைய பார்த்தீங்க. இப்போ வெளியூருக்கு சட்டப்பயிற்சி வகுப்புல போகும்போது நம்ம கூட 3 பேர் 4 பேர் கூட்டி போவோம். அப்படி கூட்டி போகும்போது ஒரு முறை போகிறதுக்கு 3000 4000 செலவாயிடும். இந்த பணம்லாம் நம்மளுக்கு எங்கேருந்து வருது? உறவுகளாகி நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நம்ம செய்யலாம் அப்படின்னு நம்ம அடிக்கடி என்ன செய்யணும்னா சொல்லுவோம். அதன் அடிப்படையில் நிறைய உறவுகள் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இப்போவும் நான் உங்க எல்லாரையும் நான் மனதார வரவேற்கிறேன். அதே போல் கேமரா வாங்குறதுக்கு, மற்ற நம்ம அந்த நம்ம கண் ஆப்ரேஷன் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே உண்மையிலே உறவுகள் வந்து என் மேலே கொண்டிருந்த அன்பு நிமித்தம் நிறைய பண்ணியிருக்கீங்க. ஒருவேளை என்னால் நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறேன், இல்லைங்க நான் இந்த நோக்கத்தோட செஞ்சேன், உங்களால் ஏமாற்றப்பட்டிருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்கன்னா தயவு செய்து நீங்கள் எனக்கு இந்த திரையில் தோன்றக்கூடிய மெயிலில் தகவல் தெரிவிங்க. தெரிவித்து நீங்கள் சொல்லுவீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கான ஒரு தகவலை நான் சொல்ல உங்களுக்கு வந்து நான் முயற்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதையும் தாண்டி நம்ம சேனல் வளர்ச்சிக்காக எப்போதுமே நீங்கள் வந்து கை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த டீட்டெயில், அதாவது அக்கௌண்ட் டீட்டெயில் எல்லாமே நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் எப்போதும் போலயே நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுற உறவுகளை நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக ஹெல்ப் பண்ணலாம். அதில் எந்த மாற்றுக்கிறது கிடையாது. இன்றைக்கி நம்மளோட தேவைகள் நிறைய இருக்குது. ஸோ அந்த உறவுகள் மத்தியில் நம்ம ஒவ்வொன்றா நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அப்படி பண்ணோம்னா பணத்துக்காக நீ வேலை பார்க்குறீங்க அப்படின்னு நினச்சிருக்கீங்க. அதனால் நம்ம அதை சொல்கிறது இல்லை. எப்போது இக்கட்டான சூழ்நிலை வரும்போது நம்ம சொல்லுவோம். இன்றைக்கி நிறைய தேவைகள் இருந்துட்டு தான் இருக்குது. விவசாய வேலையை பார்த்துட்டு இருக்கோம், நம்ம ஓடிக்கிட்டே தான் இருக்கோம், நிற்கவே இல்லை. இன்றைக்கி வயலுக்கு போயிட்டு வந்தால் இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஏதாவது நம்ம உறவுகள்கிட்ட நம்ம பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய தகவல்களும் அப்பப்போது நம்ம விழிப்புணர்வாக நம்ம பகிர்ந்துக்கிட்டே இருக்கோம். அதனால உறவுகள் வந்து நம்ம சேனலை தொடர்ந்து வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய வீடியோ பதிவுகள் தொடர்ந்து வெளியே வந்துகிட்டே இருக்கும். 3500க்கு மேலே வீடியோ வெளியிட்டிருக்கோம். இன்னமும் நிறைய வீடியோக்கள் வரும். அந்த சமுதாயத்துக்கு நிறைய மாற்றங்களை நம்ம கொண்டு போய் சேர்ப்போம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல் நம்ம சேனலுக்கு இணைந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அத்தனை சொந்தங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். நம்ம சேனல் மூலம் நீங்கள் வந்து ஏமாற்றப்பட்டிருப்பீங்க, இல்லை நான் ஒரு மனஸ்தாபமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிற உறவுகளுக்கு தான் நான் சொன்ன வாய்ப்பு. அதை நீங்கள் பயன்படுத்துங்க. நான் நேரம் ஒதுக்கி, எனக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ நேரம் ஒதுக்கி நான் உங்களை தொடர்பு கொண்டு அவங்களோட பேசுறதுக்கு நான் முயற்சிக்கிறேன் அப்படிங்கிற தகவலை உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேற வழியில் சந்திக்கிறேன். நன்றி.